ஜிம்முக்கு போகணும் ஹெல்த்தி ஆகணும் இந்த வருஷமாவது ஹெல்த்தி ஆயிரணும் வேக வேகமா பெருமான் ரெண்டு கொடுத்தாராம் மேலையும் கிழியும் சகஸ்திரத்தையும் மூலாதாரத்தையும் ஆனா ரெண்டுல ஒண்ணுதான் ஒன்றாவது இரண்டாவது சாப்டர்ல பதினோராவது அருமையான வெறும் இந்த மூன்றே மூன்று சொல் சாட்சி இரண்டு இரண்டு எழுத்துக்கள் அவ்வளவுதான் சாட்சி சாட்சியாக இருந்து யார் அனுபவிக்கிறானோ அவனே அனுபவிக்கப்படுவதையும் உருவாக்குகின்றான் பார்க்கும் மனிதனே பார்ப்பதையும் வடிவமைக்கின்றான் அன்கான்ஷியஸ் டாக் வச்சுக்கிட்டு அன்கான்ஷியஸ் ஸ்ட்ரெஸ் வச்சுக்கிட்டு அன்கான்சியஸ் ஐடென்டிட்டி வச்சுக்கிட்டு அன்கான்சியஸ் பாஸ்ட் ரிஹர்சல் பண்ணிட்டு அந்த அன்கான்ஷியஸே ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டு இப்படி ஓடுனா எப்படி நீங்க நினைக்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் இதிலிருந்து முதல்ல விடுபடுங்கள் தெளிவடையுங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து அன்கான்சியஸாவே உங்க வாழ்க்கையோட பெரும் பங்கு போகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஒரு சின்ன எக்ஸசைஸ் இப்ப கொடுக்குறேன் ஆழ்ந்து புரிஞ்சுக்கங்க ஒரு சில நிமிடங்களை படுத்துட்டு உங்க வாழ்க்கையை பாருங்க எதெல்லாம் நீங்க பிக்ஸ் பண்ணணும் சரி பண்ணணும்னு வெளியில முயற்சி பண்றீங்க ஆனா உண்மையில காரணம் உள்ள இருக்கு உதாரணத்துக்கு ஹெல்த்தி ஆகணும் யோகா பண்ணணும் ஜிம்முக்கு போகணும் ஹெல்த்தி ஆகணும் இந்த வருஷமாவது ஹெல்த்தி ஆயிடணும் வேக வேகமாக முடிவு பண்ணுறீங்க ஜிம்முக்கு பணமெல்லாம் கட்டிடுறீங்க ஒன்று ரெண்டு நாள் போகிறதுக்கும் கூட முயற்சி பண்ணுறீங்க இதெல்லாம் எக்ஸ்டர்னலாக ஃபிக்ஸ் பண்ணுறது ஆனால் ஜிம்முக்கு போக விடாமல் தூக்கத்தையோ அல்லது சோர்வையோ பயத்தையோ எதையோ ஒன்று உங்க மேலே போர்வை மாதிரி போத்தி உங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுறது உள்ளே நடக்குது அதை ஃபிக்ஸ் பண்ணாம நீங்கள் வெளியில எத்தனை ஜிம்முக்கு பணம் கட்டி ஷூ வாங்கி அந்த ஜிம்மில் போட்டுக்கிற ட்ரெஸ் அத்தனையும் வாங்கி சகலத்தையும் ரெடி பண்ணாலும் அங்கே போயும் அங்கே ஜிம் பண்ணிட்டு இருக்கிற பொம்பளைங்களை பார்த்துட்டு இல்லை வேற யாராவது ஜிம்மை நல்லா ஒர்க் அவுட் பண்றவங்கள பார்த்துட்டு ஆஹா அப்படின்னு பார்த்துட்டு வருவோமே தவிர ஜிம் போவீங்க ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க போனா கூட ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணணுங்க முதல்ல முதல்ல அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற டயர்ட்னஸ் அன்கான்சியஸ் ஸ்ட்ரெஸ் அன்கான்சியஸாகவே ஓடிட்டு இருக்கிற அந்த லோ பயோ எனர்ஜி அதை ஃபிக்ஸ் பண்ணணும் உங்க லைஃப் ஜஸ்ட் உங்களை பிரதிபலிக்குது நீங்க எதுவாக இருக்கீங்களோ அதுவா பிரதிபலிக்குது நான் இந்த ஜிம்முக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன் இது எல்லாத்தையும் நீங்க எடுத்து பார்க்கலாம் உங்களுடைய கணவனோட இருக்கிற உறவு மனைவியோட இருக்கிற உறவு இங்கே இல்லை உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு இருக்கிற உறவுகள் உங்கள் லைஃப் ஸ்டைல் எத்தனை பேருக்கு இது புரியுது உங்க வாழ்க்கை உங்க மிரர் தான் உங்க வாழ்க்கை உங்களை மிரர் பண்ணுதுங்கய்யா நீங்க எப்படி இருக்கீங்களோ அது அப்படியே உங்க வாழ்க்கை பிரதிபலிச்சு காட்டுது எத்தனை பேருக்கு புரியுதோ ஒரு கமெண்ட் போடுங்க யாருக்கெல்லாம் இது புரியணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க இன்னும் ஆழ்ந்து கேளுங்க உங்க வாழ்க்கை இல்லையா நீங்களும் உங்க வாழ்க்கையும் வேற ஒண்ணுமே இல்லை யூஆர் எலக்ட்ரிசிட்டி ஆர்கனைஸ்ட் இன் டு லைஃப் நீங்கள் ஒரு பண்ணப்பட்ட எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி ஆர்கனைஸ் லைஃபா ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட ஒரு சக்தி மண்டலம் உங்களுக்கு ஒவ்வொரு செல்லுமே எனர்ஜி யூனிட் லைக் பேட்டரி மாடல் எவ்ரி செல் நெகட்டிவ் இன்சைட் பாசிட்டிவ் அவுட் சைட் யுவர் பாடி இஸ் நாட் ஓன்லி கெமிஸ்ட்ரி பயோ எலக்ட்ரிக் பேட்டனிங் நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஒவ்வொரு செல்லும் உள்ள நெகட்டிவ் சார்ஜும் வெளியில பாசிட்டிவ் சார்ஜும் இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் எனர்ஜி யூனிட் உங்க பாடி வெறும் கெமிக்கல்ஸ் கிடையாது ஒரு வேதி பொருட்களின் தொகுப்பு கிடையாது இது ஒரு பயோ எலக்ட்ரிக் பேட்டன் பயோ எலக்ட்ரிக் கட்டமைப்பு உயிர் மின் கட்டமைப்பு உங்க உடம்பு ஒரு உயிர் மின் கட்டமைப்பு பொதுவாக மக்கள் வந்து எனர்ஜி பற்றி பேசும்போது ஒரு வைப்ரேஷன் சொல்ல வராங்க ஆனால் இங்கே லிட்ரலாக நீங்களே ஒரு வைப்ரேஷன் தாங்கயா சார்ஜ் கிரேடியன்ட் பொட்டன்ஷியல் நீங்க உண்மையில ஒரு வைப்ரேஷன் கையா ஈச் செல் கேரிஸ் அன் ஈக்வல் ஒன் பாயிண்ட் போர் வோல்ட்ஸ் அக்ராஸ் நியர்லி பிப்டி ட்ரில்லியன் செல்ஸ் உங்களுடைய ஒரு ஒரு செல்லும் ஒன் பாயிண்ட் போர் வோல்ட் ஈக்குவலண்டான எனர்ஜியை கேரி பண்ணுது வித் ஃபிஃப்டி ட்ரில்லியன் செல்ஸ் உங்க பாடி ஒரு மேசிவான உயிர் மின் அணு சாத்திய சக்தி அழுந்து உங்க லைஃப் எங்கயா அறிவு இன்ஃபர்மேஷன் பிளஸ் எனர்ஜி இந்த சக்தி ரெண்டும் மூவிங் த்ரூ அ ஸ்ட்ரக்சர் அவ்வளோதாங்க உங்கள் லைஃபே உங்களுக்கு இருக்கிற அறிவு ஞானமும் ப்ளஸ் உங்களுக்கு இருக்கிற சக்தியும் ஒரு ஸ்ட்ரக்சர்ல மூவ் ஆகுது அதான் உங்க லைஃப் உங்களுடைய அறிவை விழிப்படைய செய்து அது உங்க எனர்ஜி மூவ் பண்ணுற ஸ்ட்ரக்சரை ஆர்கனைஸ் பண்ண முடிஞ்சு போச்சு பெற்றீங்க அது உள்ள நடக்காத வரை நீங்கள் வெளியில் என்ன முட்டி மோதினாலும் ஒரு நாலு நாள் ஜிம்முக்கு போயிட்டு படுத்துருவீங்க ஒரு நாலு நாள் கோபம் இல்லாமல் எல்லாரோடையும் பேசிட்டு அஞ்சாவது நாள் வெடிச்சு விழுந்து மொத்தமாக நாலு நாள் கோபத்தையும் சேர்த்து போட்டிடுவீங்க கலை த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபோர்னு ஒரு அன்பர் யூடியூபில் கொஸ்டின் போட்டிருக்கீங்க நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நடக்குது பட் என்னால் ரொம்ப டைம் அந்த ஸ்டேட்டில் இருக்க முடியல பிகாஸ் ஆஃப் மை ஓல்ட் லைஃப் சிக்ஸ் மி லாட் அவாய்டும் பண்ண முடியல இது எந்த ஸ்டேட் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க மென்மையான வார்த்தையால் சொல்கிறேங்கய்யா ரொம்ப அறச்சீற்றத்தோடு கடுமத்தோடு கடுமையான வார்த்தைகளை நான் உபயோகம் பண்ண விரும்புகிறேன் ரொம்ப மென்மையான வார்த்தையால் சொல்ல வரும் கேடுங்க ஒரு இ நல் உணவை உண்டாலும் ஏற்கனவே மலத்தை உண்ட அந்த மனப்பழக்கத்தினால் மல வாசனையினால் மலத்தை நோக்கி மீண்டும் மீண்டும் செல்லுகின்ற மனநிலை தான் இருங்க அதனால தெளிந்து முடிவெடுங்கள் இந்த ஆத்மஸ்புரணம் அப்படின்னு சொல்ற இந்த சமாதி பழகுதலை உங்க தினசரி வாழ்க்கையோடையே கலந்து செய்ய துவங்குங்கள் உண்மையில உங்களை சுத்தி நடக்கிற எல்லாத்துல இருந்தும் வித்ரா பண்ணிக்கிறதுனால அமைதி வராது உங்களை சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் நோக்கி ரியாக்ட் பண்ணாம சாட்சியா இருக்கிறதுனால தான் அந்த பரமசாந்த நிலை அமையும் அந்த அகம் ஸ்புரண நிலை அமையும் தோன்றாத நிலை அமையும் சமாதி நிகழும் அதனால உங்க தினசரி வாழ்க்கை எடுத்து அந்த வாழ்க்கையோடைய அந்த செயல்பாடுகளை செய்யுங்கள் ஆனால் உள்ளுப்புள்ளும் வெளியிலும் வலைகளை பார்த்து எந்த ரியாக்ஷன் கொந்தளிக்காதீர்கள் வெடிக்காதீர்கள் சாட்சியாவே பாருங்க மலத்தை நோக்கி மீண்டும் ஈர்க்கின்ற மனத்தை தவிர்த்து நிர்மலமாக நிரஞ்சனமாக நிர்விகல்பமாக நிச்சலமாக சாட்சியாக மீண்டும் மீண்டும் பார்க்க துவங்குங்கள் ஐயா உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு செல்லும் யூனிவர்ஸ்ங்கயா ஒரு ஒரு செல்லுக்கும் இட் ஆஸ் அ மினி ஆர்கன்ஸ் நமக்கு ஆர்கன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு செல்லும் இட் ஆஸ் அ மினி ஆர்கன்ஸ் தி ஆர்கன்ஸ் ஆர் கால்ட் ஆர்கனல்ஸ் த ஆர்கனல்ஸ் தி டூ அ ஸ்பெஷலைஸ் டூ டேக்ஸ் ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க நம்ம எல்லாருக்குமே அறிவியல் என்ன சொல்லுதுன்னா நியூக்ளியஸ் தான் செல் செல்லோட ப்ரைன்னு சொல்லுது அந்த நியூக்ளியஸ் தான் செல்லோட ஃபங்க்ஷனை கமெண்ட் பண்ணுதுன்னு சொல்லுது ஆனால் அது கிடையாது ரியாலிட்டியில் நியூக்ளியஸ் பிரெயின் கிடையாது அது வெறும் ரிப்ளிகேஷன் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் அப்ப செல்ல கமேண்ட் பண்ற பிரெயின் எதுனா உங்களுடைய கான்ஷியஸ் இந்த ஈகோ சிஸ்டம் தான் செல்ல கமேண்ட் பண்ணது நியூக்ளியஸ் வந்து ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் பிரெயின் கிடையாது கமாண்டிங் சிஸ்டம் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கோங்க பல நேரத்தில் உங்க ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் உங்களை கமாண்ட் பண்றதுனால உங்கள் லைஃப்பில் மேஜர் கமாண்டை எல்லாம் ஜெனரேட் பண்ணுறது உங்கள் ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் பிரெயினே இல்லை பெருமான் ரெண்டு கொடுத்தாராம் மேலையும் கழியும் சகஸ்திராரத்தையும் மூலாதாரத்தையும் ஆனால் ரெண்டில் ஒன்று தான் ஒரு நேரத்தில் வேலை செய்யும்னு சொல்லி எழுதி வச்சுட்டாராம் புரிஞ்சவங்கெல்லாம் புரிஞ்சுக்கோங்க கீழே வேலை செய்யும்போது மேலே வேலை செய்யாது மேலே வேலை செய்யும்போது கீழே வேலை செய்யாது நமக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால செல்லோட ரீப்ரொடக்ஷன் சிஸ்டமான நியூக்ளியஸை பிரெயின்னு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோம்

உங்கள் செல்ஸ் எந்த ஈக்கோ சிஸ்டத்தில் உயிரோடு இருக்கோ அந்த இன்டர்னல் என்விரான்மெண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸ் உங்களுடைய குவான்டம் ஃபீல்டு அது உருவாக்குற எக்ஸ்பீரியன்ஸு அந்த கெமிஸ்ட்ரி அது உருவாக்குற பர்செப்ஷன் இதை வைத்துத்தான் தான் இதுதான் உங்களுடைய செல்ஸை இயங்க வைக்குது அதனால தான் த வே யூ இன்டர்பிரட் லைஃப் த வே யூ பர்சீவ் லைஃப் த வே யூ காக்னைஸ் லைஃப் எனர்ஜெட்டிக் போஸ்டர் அபவுட் லைஃப் ஹவு யுவர்ஸ் அந்த எனர்ஜி ஃபீல்டில் தான் உங்க செல்ஸ் சர்வை அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க இப்ப நிறைய கேள்விகள் வரும் கேள்விகள் வந்தா தான் கேட்குறீங்கன்னு அர்த்தம் இல்லைன்னா எங்கேயோ போயிட்டீங்க அந்த கேள்விகளுக்கு எல்லாம் ஆஸ் நித்யானந்தா இருந்த ஏல போய் உட்காந்து ஒன்னொன்னா கெளுங்க எல்லாபரேட்டா ஏ பதில் சொல்லும் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் ஆஸ்க் நித்யானந்தா ஏ